திருவடிக்குடி சுவாமிகள் அவர்கள் இப்போது சிறப்பு செய்கிறார்கள். தொடர்ந்து நினைவு பரிசினை எங்களுடைய தமிழக அரசின் தலைமை கொறடா அவர்களும் விடுதலை மலரினை ஐயா செந்தலை கௌதமன் அவர்களும் வழங்குகிறார்கள். இந்த அமைப்பை ஆரம்பிக்கும் போது ஒரு மேற்கோளோடு திரு கணேசன் அவர்கள் ஆரம்பித்தார்கள். தலைவர் தந்தை பெரியார் அவருடைய ஒரு கருத்து, நான் சாதாரணமானவன், என் மனதில் பட்டதை எடுத்து சொல்லி இருக்கிறேன், இதுதான் உறுதி. இதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஏற்கக்கூடிய கருத்துக்களை உங்கள் அறிவை கொண்டு நன்கு ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள், மற்றதை தள்ளிவிடுங்கள் என்று சொன்னார். அந்த மேற்கோளைத்தான் அடிக்கடி கணேசன் அவர்கள் குறிப்பிடுவார்கள் என்பதை சொல்லி, அடுத்து புத்தக அரங்கையும் உணவு திருவிழாவையும் அறிமுகம் செய்த எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இது உங்கள் நேரம், உங்களின் பொன்னான நேரம். நீங்கள் கண் விழித்து கழிக்கின்ற ஒரு அருமையான கலை நிகழ்ச்சி நேரம். எனவே எனக்காக அன்பு சகோதரர் மோகன் அவர்கள் வழங்கிய இந்த தருணத்தில் மேடையில் இருக்கும் அன்பிற்குரிய சான்றோர்கள் அனைவரையும் வணங்கி, கண் விழித்து கலை நிகழ்ச்சி கழிக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி, இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நூற்றாண்டுகள் தொடர வேண்டும், காவிரி கரையில் தமிழும் தமிழ் இசையும் தமிழ் கலைகளும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி, இதே நிகழ்ச்சிக்கு அள்ளி கொடுக்கின்ற அன்பு கரங்கள் அத்தனையிலும் கஸ்தூரி மனம் கமழும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.